Hello everyone, welcome back to my channel. இந்த வீடியோ மூலியமா என்ன பார்க்க போறோம்னா ஸ்டாக் அனாலிசிஸ் பிரீமியர் எனர்ஜி இந்த Coforge. சப்ஜெக்ட் குள்ள போறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. தென் மறக்காம பெல் ஐக்கான் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போனா தான் என்னோட வீடியோ ஃபாலோ பண்ண முடியும். இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இது பிரீமியர் எனர்ஜியோட டே சார்ட். ரீசென்ட்லி இந்த ஸ்டாக் ஸ்டாக் மார்க்கெட்ல லிஸ்டிங் ஆயிருக்கு. லிஸ்டிங் ஆன பின்னாடி ஸ்டாக்ல வந்து ஸ்ட்ராங்கான ப்ராஃபிட் புக்கிங், ஃபர்தராக வந்து ஸ்டாக் எயிட் ஹண்ட்ரட்ல சப்போர்ட் எடுத்த முன்னாடி ஒரு ரெண்டு நாளாக ஸ்ட்ராங்கான புல்லிஷ் கண்டியில் ஸ்டாக் வந்து பதிவு பண்ணியிருக்கு. ஃபர்தர் மோர் ஃபர்ஸ்ட் டைம் இந்த வந்து ஸ்டாக் தௌசண்ட் வந்து ப்ரோக் பண்ணி அதுக்கு மேலே ஸ்ட்ராங்கான க்ளோசிங் கொடுத்துருக்கு. So bottom eight hundred and then top one thousand. பாட்டத்தில் இருந்து டாப்பை வந்து கால்குலேட் பண்ணால் two hundred rupees. So stock hundred to two hundred rupees ஃபர்தராக மூவ்மெண்ட் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு சொல்லலாம். இது பைசல் ரெக்கமெண்டேஷன் கிடையாது. அட் the same time எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸும் நான் ஷேர் பண்ணலை. இந்த video only for education purpose. இது five minute chart pattern. So price action ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. Higher high then higher low வந்து ஃபார்ம் பண்ணி ஸ்ட்ராங்கான மூவ்மெண்ட்டை பண்ணுது. ஃபர்ஸ்ட் சப்போர்ட் நைன் ஹண்ட்ரட் சிக்ஸ்டியில் இருக்குது. ஸோ ஃபர்தர் சப்போர்ட் நைன் டுவெண்ட்டியில் ஸ்ட்ராங்கான சப்போர்ட் இருக்குது. வால்யூம்ஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஹெவியாக இருக்குது. ஸோ ஃபர்தராக ஸ்டாக் ஒன் தௌசண்ட் டென்னை வந்து ப்ரோக் பண்ணும்போது அருமையான மூமெண்ட்டமை ஸ்டாக்ல எதிர்பார்க்கலாம். Next one Coforge. இது day chart. Four thousand two hundred ஃபிஃப்டியில் இருந்து அருமையான bullish reversal. Chart pattern inverted head and shoulder பேட்டர்னை வந்து ஸ்டாக் வந்து ஃபார்ம் பண்ணியிருக்கு. So bottom there is a head, left side there is a left shoulder, right side there is a right shoulder. This is a neckline break out. Once வந்து ஸ்டாக் சிக்ஸ் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் வந்து ப்ரோக் பண்ணும்போது ஃபர்தராக ஸ்டாக் ப்ரீவியஸ் இங்கே வந்து ரீச் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு சொல்லலாம். Support six thousand four hundred and then further support six two ஹண்ட்ரட்ல இருக்கு. இது மந்த்லி சார்ட். ஸோ மந்த்லி சார்ட்ல வந்து ஸ்டாக் அருமையான அப்டர்ன்ல இருக்கு. ஸ்டாக் பார்த்தீங்கன்னா கப் அண்ட் ஹேண்டில் பட்டனை வந்து ப்ரோக் பண்ணி அருமையான ரேலி. ஸோ ஃபர்தராக ஸ்டாக் செவன் தௌசண்ட் வரையும் மூவ்மெண்ட் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்கிறதா சொல்லலாம். இது வீக்லி சார்ட். ஸோ ஸ்டாக் பார்த்தீங்கன்னா வீக்லி சார்ட்டில் ஃபோர் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட்ல இருந்து அருமையான ரேலி. ஸோ ஃபர்தராக ஸ்டாக் பை சைடில் மூவ்மெண்ட்டை பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்கிறதா சொல்லலாம். ஓகே வர்ஸ், இந்த சப்ஜெக்ட் இதோட முடியுது. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.